Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் மீது அடுத்தடுத்து அதிரடி ட்ரோன் தாக்குதல். ஆப்கானிஸ்தானின் நிலநடுக்கங்கள். பாகிஸ்தானில் ஒரே நாளில் ஏழு இடங்களில் குண்டுவெடிப்பு. மன்னிப்பு கோரி கெஞ்சிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு. இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்த பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை எழுபதாயிரத்தை தாண்டியது. ஜெர்மனியில் எதிர்க்கட்சிக்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை. செஞ்சார் புயல் இந்தோனேசியா, தாய்லாந்தில் ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. இஸ்ரேலை சுற்றி வளைத்து தாக்குதல், ஒன்றிணையும் கமாஸ் கிஸ்புல்லா ஹவுதிகள். இந்தியாவை நெருங்கிய தித்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உயர்வு. காசாவில் இஸ்ரேல் குற்றங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானிய துருக்கி அவசர பேச்சுவார்த்தை. தொடர்வன விரிவான செய்திகள். துருக்கி அருகே கருங்கடலில் ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கப்பல்கள் மீது நீரில் செல்லக்கூடிய ட்ரோன் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. துருக்கியின் கோசேலி மாகாணத்தில் உள்ள கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவைச் சேர்ந்த கைரோஸ் என்ற எண்ணெய் கப்பல் சென்று கொண்டிருந்தது. காலி டேங்கர்களுடன் ரஷ்யாவை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பல் போஸ்பரஸ் ஜலசந்திக்குள் நுழையும் தருவாயில் ட்ரோனால் தாக்கப்பட்டு தீப்பிடித்தது. தகவல் அறிந்து விரைந்த மீட்பு படையினர் கப்பலில் இருந்த இருபத்தி ஐந்து மாலுமிகளை மீட்டனர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவ்வழியாக சென்ற மற்றொரு ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கப்பலான விராட் மீதும் ட்ரோன் தாக்குதல் நடந்தது. தீப்பிடித்து எரிந்த அந்த கப்பலில் இருந்தும் இருபது மாலுமிகள் மீட்கப்பட்டனர். இந்த தாக்குதல்களுக்கு உக்ரைன் பொறுப்பேற்றுள்ளது. மேற்கு நாடுகளால் பொருளாதார தடை விதிக்கப்பட்ட போதும் ரஷ்யா இந்த கப்பல்கள் மூலம் எண்ணெய் விற்று உக்ரைன் மீதான போருக்கு நிதி திரட்டி வருவதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. எனவே நீரில் செல்லக்கூடிய ட்ரோன்கள் மூலம் அவற்றை தாக்கி அழித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் பைசாபாத் அருகே இன்று காலை ஏழு முப்பத்தி ஆறு மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. குறித்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி மூன்றாக பதிவானது. தொண்ணூறு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்க மையம் கொண்டிருந்ததாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் பீதியடைந்த பொதுமக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்தனர். மேலும் பொருட்சேதம் மற்றும் உயிர் சேதம் பற்றிய தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை.
பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு இடங்களில் குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்தன. அதிர்ஷ்டவசமாக இதில் உயிரிழப்புகள் எதுவும் நிகழவில்லை. இதில் ஒரு குண்டுவெடிப்பு மாகாண தலைநகர் குவேட்டா ரயில் நிலைய தண்டவாளத்தில் நிகழ்ந்தது. ரயில் சரியான நேரத்துக்கு வந்து சேராததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இது தொடர்பாக மாகாண காவல்துறை தலைவர் ஆசிப் கான் கூறியதாவது: சனிக்கிழமை காலையில் முதல் தாக்குதல் காவல்துறை சோதனை சாவடி மீது நிகழ்த்தப்பட்டது. அங்கு பயங்கரவாதிகள் கையெறி குண்டுகளை வீசி வெடிக்கச் செய்தனர். அடுத்த சில நிமிஷங்களிலேயே பயங்கரவாத எதிர்ப்பு படை வாகனத்தில் குண்டு வெடித்தது. இதைத் தொடர்ந்து அதே பகுதியில் மாலையில் பயங்கரவாதிகள் மறைத்து வைத்திருந்த குண்டுகள் அடுத்தடுத்து வெடித்தன. தொடர்ந்து குவேட்டா புகர் பகுதியில் நாட்டின் பிற பகுதியுடனான தகவல் தொடர்பை துண்டிக்கும் வகையில் தகவல் தொடர்பு இணைப்புகள் உள்ள பகுதியை பயங்கரவாதிகள் குண்டு வைத்து தகர்த்தனர். இது தவிர காவல்துறை ரோந்து வாகனம் மீதும் குண்டுகள் வீசப்பட்டன. மோட்டார் சைக்கிளில் வந்த பயங்கரவாதிகள் மன்சூர் சாகித் காவல் நிலையம் மீதும் கையெறி குண்டுகளை வீசினர். இந்த சம்பவங்களில் காவல்துறையினர் இருவரும் தனியார் பாதுகாவலர்கள் இருவரும் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்களில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பலுசிஸ்தான் தனிநாடு கோரி வரும் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவத்தினர் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிய வருகிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தான் நீண்ட நாட்களாக சந்தித்து வரும் ஊழல் வழக்குகளுக்கு அந்த நாட்டின் அதிபரிடம் மன்னிப்பு கோரி விண்ணப்பித்துள்ளார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், அதிபர் அலுவலகத்தின் சட்டத்துறையிடம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மன்னிப்பு கோரும் விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளார். இது ஒரு அசாதாரணமான கோரிக்கை என்றும் இதன் விளைவுகள் முக்கியமானவை என்றும் அதிபர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. பெஞ்சமின் நெதன்யாகு மீது மூன்று தனித்தனி வழக்குகளில் மோசடி, நம்பிக்கை துரோகம் மற்றும் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டுகள் உள்ளன. இருப்பினும் அவர் இதுவரை எந்த வழக்கிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை. இந்த வழக்குகளில் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்திய சில வாரங்களுக்கு பிறகு குறித்த கோரிக்கை வந்துள்ளது. இஸ்ரேலின் வரலாற்றிலேயே பதவியில் இருக்கும் ஒரு பிரதமர் ஊழல் வழக்கில் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்வது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேல் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டிருந்தனர். நூற்றுக்கணக்கானோர் பணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து காசா மீது இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல்களை விடாமல் தாக்கி நடத்தி வருகிறது. இதற்கிடையில் போர் நிறுத்தத்தை மீறியும் இஸ்ரேல் காசா மீது அடுத்தடுத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் காசாவிலிருந்து பணைய கைதிகளாக பலரை இஸ்ரேல் பிடித்து சென்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் மேற்கொண்டு வரும் தாக்குதல்களில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபதாயிரத்து நூறாக அதிகரித்துள்ளது. போர் தொடங்கியது முதல் இதுவரை ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் காசாவில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் தொள்ளாயிரத்து ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களினால் காசாவில் பல கட்டிடங்கள் சேதமடைந்து மீள திருத்த முடியாத நிலைக்கு இஸ்ரேலின் கொடூர சிந்தனை ஆளாக்கியுள்ளது. இவ்வாறு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் பல உலக நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்ற நிலையில் போர் நிறுத்தத்தை மீறியும் காசா மீது இதுவரை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றமை வருந்தத்தக்க விடயமாகும். ஜெர்மனியில் ஏஎஃப்டி எனப்படும் ஜெர்மனிக்கான மாற்று என்ற தீவிரவாத வலதுசாரி அரசியல் கட்சியை ஆரம்பித்துள்ள இளைஞர் அமைப்புக்கு எதிராக இடம்பெற்ற போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது. ஐரோப்பிய நாடான ஜெர்மனியில் முக்கிய எதிர்க்கட்சியாக ஏஎஃப்டி செயல்பட்டு வருகிறது. இதன் இளைஞர் பிரிவான ஜெர்மனிக்கான மாற்று என்ற அமைப்பை ஜெர்மனி உள்நாட்டு உளவு நிறுவனம் தீவிரவாத குழுவாக வகைப்படுத்தியிருந்தது. இதையடுத்து அது கலைக்கப்பட்டு ஜெர்மன் தலைமுறை என்ற புதிய இளைஞர் பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிலாளர்கள் அமைப்புகள் சார்பில் நேற்று முன்தினம் போராட்டம் நடந்தது. இதன்போது நகரின் முக்கிய பகுதிகளில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். இதை தடுக்க முயன்ற போலீசாருடன் போராட்டக்காரர்கள் மோதலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் பதினைந்து போலீசார் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. செஞ்சார் புயல் காரணமாக இந்தோனேசியாவில் முன்னூறு பேரும் தாய்லாந்தில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேருமாக இரு நாடுகளிலும் இதுவரை ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மலாக்கா நீரிணை பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி செஞ்சார் புயலாக வலுப்பெற்று இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா பகுதியில் கரையை கடந்தது. இதன் காரணமாக அங்கு கனமழை பெய்து பல்வேறு இடங்களில் பாரிய வெள்ளமும் மண் சரிவும் ஏற்பட்டது. இதன் விளைவாக வடக்கு சுமத்ரா, மேற்கு சுமத்ரா, அச்சி மாகாணங்களில் இதுவரை முன்னூறு பேர் உயிரிழந்தனர். அறுநூற்றி இருபது பேர் படுகாயமடைந்துள்ளனர். வெள்ளம் மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் இருநூற்றி தொண்ணூறு பேரை காணவில்லை. அவர்களை தேடும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத், ஹிஸ்புல்லா கவுதிகள் மற்றும் உள்ளூர் ஜிகாதிகள் இணைந்து சிரியாவின் வடக்கு பகுதிகள், குறிப்பாக கோலான் குன்றுகள் பகுதியிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரு மாபெரும் தரைவழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேலிய உளவுத்துறை அறிவித்துள்ளது. இந்த கூட்டுப்படையில் ஏமனில் இருக்கும் அன்சாருல்லா கவுதிகள், சிரியாவில் இருக்கும் குழுக்கள், லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் அயலக பிரிவினர் உட்பட உலகின் பல பகுதிகளில் இருந்து வந்த ஜியா குழுக்களும் இணைந்துள்ளன. இதா அதாவது அதாவது இஸ்ரேலை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தவே இந்த திட்டம் தீட்டியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஹமாஸின் வெளிநாட்டு கிளை ஏற்கனவே சிரியாவுள்ள இஸ்ரேல் சிரியா எல்லையில் இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து ரகசிய இராணுவ நிலைகளை ஒழுங்கு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஈரான் படைகள் ஆகியன இணைந்து இஸ்ரேலை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக உளவுத்துறை தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்தியாவின் தென் மாநிலமான தமிழ்நாட்டிலும் தித்வா புயல் வார இறுதியில் பலத்த மழையை கொண்டு வந்துள்ளது. அங்கு மழை தொடர்பான சம்பவங்களில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். மாநில தலைநகரான சென்னை கடற்கரையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புயல் ஏற்கனவே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மேலும் பலவீனமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று வானிலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. காசா பகுதியில் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானிய மற்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை தெஹ்ரானில் ஒரு கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி மற்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பீடன் ஆகியோர் காசா பகுதியில் இஸ்ரேலிய குற்றங்களை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். பிராந்திய பிரச்சினைகள் தொடர்பாக ஈரானும் துருக்கியும் பல பொதுவான அம்சங்களை பகிர்ந்து கொள்கின்றன என்று ஈரானின் உயர்மட்ட ராஜதந்திரி குறிப்பிட்டார். ஈரானும் துருக்கியும் இரண்டு அண்டை நாடுகள் மட்டுமல்ல, ஏராளமான வரலாற்று மற்றும் கலாச்சார பொதுவான தன்மைகளை கொண்ட இரண்டு நட்பு மற்றும் சகோதர நாடுகள் என்றும் குறிப்பிட்டார். பல ஆண்டுகளாக இரு நாடுகளின் எல்லைகள் அமைதி மற்றும் நட்புறவின் எல்லையாக உள்ளன என்றும் அராக்சி அடிக்கோட்டிட்டு காட்டினார். ஈரான் மற்றும் துருக்கி இடையேயான வர்த்தகம் மேல்நோக்கிய போக்கை கண் கண்டு வருவதாக கூறிய அவர், இரு நாடுகளின் அதிகாரிகளும் வர்த்தக தடைகளை நீக்க தங்கள் அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். துருக்கியின் வான்நகரில் ஈரானின் துணை தூதரகம் மிக விரைவில் மீண்டும் திறக்கப்படும் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.